அனைவருக்கும் அன்பான வணக்கங்களுடன் எனதினிய தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா சந்தேகங்கள் கேட்கறதுக்கு, பூஜை பொருட்கள் வாங்குவதற்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இன்று நிறைய பேர் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களை வாட்ஸ்அப் மூலம் எனக்கு தெரிவிச்சிருக்கீங்க, மிகவும் நன்றி. அதே போல் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்த பூஜையை, நீங்கள் கனி காணுதல் நடத்தின நிகழ்ச்சியை எனக்கு நிறைய பேர் வீடியோ அனுப்பியிருக்கீங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எவ்வளோ அருமையாக வந்து பூஜை செய்கிறதாகட்டும், வழிபாடு சொல்கிறதாகட்டும், அதை மாதிரி இதை மாதிரி விசேஷ வைபவங்களில் கரெக்டாக அந்தந்த நேரத்தில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை கடைபிடிக்கிறதாகட்டும், மிகவும் அருமையாகவும் ரொம்ப அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்திருக்கீங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த பூஜை ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகளை வீடியோவாக அனுப்புனீங்கன்னா நம்ம சேனலை நான் ஷார்ட்ஸ் மூலம் பதிவு செய்கிறேன். இந்த சகோதரிக்கு நாமளும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி நிறைவு செய்து கொள்கிறேன்.